ஹலோ கைஸ், இன்னைக்கு வந்து புதுசாக வீடு பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து வீடு கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு எம்டியாக ஒரு டூர் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ வாங்க வீடை ஃபஸ்ட்டு பார்க்கலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு, அதுக்கு முன்னாடி வந்து இங்கே இவ்வளோ பெரிய கேப் இருக்குது.
கிரவுண்டும் காலியா இருக்குது. ஒரு 20-20 மேட்ச் விளையாடுவோமா?
இதெல்லாம் க்ளீன் பண்ணணும்.
செஞ்சுட்டா போச்சு.
என்ட்ரன்ஸ்.
அப்புறம் இங்கே வந்து ரெண்டு கிரில் கேட் வச்சுருக்காங்க. அப்புறம் டோரை திறந்துட்டு உள்ளே வந்தோன்னா இது வந்து ஹால்.
இது சட்டை, இது டவுசர், இது செருப்பு, இது பருப்பு.
அந்த இது வந்து
இது என்னுடைய ரூம்பு. சமையல் பண்ணுற ரூம்பு.
அப்புறம் அது வந்து ரெஸ்ட் ரூம்.
பார்த்தீங்கன்னா இது என்னுடைய கக்கூசு ரூம்பு. கீழே காமிக்கல.
That's all guys. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறோம்.
I'm waiting.
So cleaning video பாருங்கள்.
Bye. அவன் மொக்க போடுவா. பாய்.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
ஹாப்பி தீபாவளி.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
தண்ணி இல்லாமல் நாங்கள் வந்துட்டோம், கரண்ட் இல்லை. நாளைக்கு தான் வந்து க்ளீன் பண்ணணும். Final touch.
ஒரே இருட்டாக இருக்கா, பேய் வந்துடும் எங்களுக்கு பயமாக இருந்துச்சு. அதை நாங்கள் கிளம்பிட்டோம்.
பயப்படுறியா குமார்?
பார்க்கலாம். இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம் வீடியோவை. பாய்.
நாளைக்கு கண்டினியூவேஷன் பார்ப்போம், பால் காய்ச்சல் வீடியோ.
The next day.
பால் காய்ச்சாச்சி. நாங்கள் புது வீட்டுக்கு வந்துட்டோம். பால் காய்ச்சிட்டோம். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பண்ணியிருக்கேன்.
பால் பொங்கி வைக்க போகிறேன். யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க, என் தங்கச்சி வரவே இல்லை. எழுப்ப எழுப்ப தூங்கிட்டே இருந்தா வரவே இல்லை.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள்.
அதனால எல்லாரும் போயிட்டாங்க ஃபஸ்ட்டே. இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன் வீட்டில். சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். தங்கச்சி போகிற வழியில் பிக்கப் பண்ணிக்கிறேன். நான் வந்து இப்போ தான் குளிச்சுட்டு ரெடியாக இருக்க போல இருக்குது. அதனால வர சொன்னான். நாங்கள் இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். வீட்டை லாக் பண்ண போகிறேன். வீட்டை லாக் பண்ணியாச்சு. நம்ம போயிட்டு அங்கே போயிட்டு அந்த வீடை காலி பண்ணலாம். சாமான்லாம் ஏற கட்டிட்டு அங்கே ஒரு போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். பாய். வீட்டுக்கு போயிட்டு பண்ணிட்டு பார்க்கலாம். போகிற வழியில் என் தங்கச்சியை பிக்கப் பண்ணோம். நம்ம கூட்டிகிட்டு நம்ம போய் என் தங்கச்சி பிக்கப் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பலாம். தங்கச்சியை பிக்கப் பண்ணிட்டேன்.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
ஏன்டி பால் காய்ச்சிக்கு வரல? தூங்கிட்டேன்.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
தூங்குறது முக்கியமா, பால் காய்ச்ச சாமி கும்பிட்றது முக்கியமா?
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
பால் காய்ச்சிட்டு தான் எவ்வளோ கூப்பிட்டாங்க.
இல்லை காய்ஸ், நான் பால் காய்ச்சிட்டு தான் நான் கூப்பிடவே இல்லை. நான் நேற்றே சொல்லிட்டேன். சிரிக்க வெக்கப்படுறோம்.